ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, எல்லாருக்கும் தெரியுமா? மெட்ராஸ் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா அது கிறிஸ்டினோட ஹாஸ்பிட்டல், உங்களுக்கு அதுவும் தெரியும் தானே? அந்த கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா ஒரு சாமியாரோட போட்டோ பெருசா மாட்டியிருக்கும். யார் அவருன்னா பாம்பன் சுவாமிகள். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பாம்பன் சுவாமிகள். அந்த பாம்பன் சுவாமிகளோட படம் பெருசா மாட்டி எல்லா டாக்டரும் தினமும் கும்பிட்டு தான் உள்ள போவான். தயவு செய்து போனா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல பாம்பன் சுவாமிகள், கொஞ்சம் இருங்க எல்லாரும் இதை கேளுங்க, உங்களுக்காக ரசனையா சொல்றேன். பாம்பன் சுவாமிகள் நடந்து போயிட்டு இருக்கும் போது குதிரை வண்டி வந்து காலில் இடிச்சு காலு ரெண்டு துண்டா உடஞ்சி போச்சு. ஏன் சாமி, அவர் ஒரு ஞானி தானே, அவர் ஏன் வந்து அப்புறம் வந்து சாமி வந்து குதிரை வண்டி இடிக்கணும்னு நீங்க என்ன கேட்கலாம். ஏன்டா அறிவு கெட்டவனே, ஏன்டா அது மாதிரி சொல்றேன்னு கூட கேட்கலாம். ஒரு சில பேர் மனசுல நினைச்சு இப்படி சிரிக்கிறாங்க பாருங்க. அதான் உடஞ்சி போச்சு காலு. உடஞ்ச உடனே பாம்பன் சுவாமி என்ன பண்றாரு, முடியல. அவரோட சீடர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் என்னது? சின்ன சுவாமி. சொன்னா தானடா தெரியும் எனக்கு. அவர் பேரு சின்ன சுவாமி. சின்ன சுவாமினா குருவுக்கு சீடர்கள் உண்மையா இருக்கணும் இல்லையா? அப்ப இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி என்ன கேட்கக்கூடாது, ஆறா மூணான்னு இருபத்தி மூணு விட்டுட்டீங்க. இல்லைன்னா நீங்க ஒரு புக்கு வாங்கி போயிருக்கலாம். மூணு பேர் வருஷத்துல தள்ளி போயிட்டீங்க. போனா போது விட்டுடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு குதிரை வண்டி இடிச்சுது, காலு ரெண்டு துண்டா போடுது. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல போய் பாம்பன் சுவாமி சேர்ந்து நிற்கிறார். டாக்டர் பாக்குறான், தம்பி உனக்கு வந்து காலை வெட்டி ஆபரேஷன் தாண்டா பண்ணி ஆகணும். சொன்னப்போ சாமி அதெல்லாம் தேவையில்லை சாமி, கொஞ்சம் பொறுங்க என்னட்டு பாம்பன் சுவாமி என்ன செய்யறாரு, சாமியோட ஒரு மந்திரம சொல்லிக்கினே இருக்கிறாரு. சண்முக கவசம்னு ஒண்ணு இருக்கு. முருகர் கும்பிடுறவங்க இருந்துன்னா உங்களுக்கு தெரியும் சண்முக கவசம். சண்முக கவசத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. யார் சொல்றது? பாம்பன் சுவாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சீடராகிய சின்ன சுவாமி, அவர் பேர் என்னது? சின்ன சுவாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். சின்ன சுவாமி கனவுல போய், இது கேளுங்களேன் கொஞ்சம், சின்ன சுவாமி கனவுல போய் சாமி ஆபரேஷன் பண்ணன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கஷ்டத்துல படுத்துக்கும் போது மூணு வேல் வந்து குருநாதரோட கால்ல மூணு பக்கம் வந்து இப்படியும் அப்படியுமா குத்தி குத்தி நகர்ந்தான். யார் கனவுல? சீடரோட கனவுல நவர்றார் வந்து வேல் வந்து அப்படியும் இப்படியுமா இந்த முட்டி பகுதியில நவருதான். பாம்பன் சுவாமிகள் இருக்கிற அலியில ஆனந்தமா படுத்துட்டு இருக்கிறாரா. முருகன் வந்து பக்கத்துல பெட்ல படுத்துக்கிறார மாதிரி இப்படி இப்படி தடவி பாக்குறாரா. முருகன் வந்து படுத்துக்கிறானா பக்கத்துல. அப்படியே அழுதுகிட்டு சண்முக கவசத்தை சொல்றாராம். யாரு? பாம்பன் சுவாமி. குருவுக்கு படுத்துன்னு பக்கத்துல, குருவுக்கு படுத்துன்னு. சிஷ்யனுக்கு மூணு வேல்கள் வந்து அந்த காயம் இருக்கிற இடத்த தடவுதான். சிஷ்யன் வந்து ஆஸ்பத்திரியில படுத்திருந்தான் பாருங்க, எங்கேயோ ஓடி வந்தானா, சாமி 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 அப்படியே இன்னாராம், அப்படியே இன்னாராம். முருகன் படுத்துன்னு இருக்கிறான், அப்படியே இன்னாராம்.
சாமி கொஞ்சம் கொஞ்சமா எழுந்திரிச்சு போயிட்டாராம். மறுநாள் போனது இப்படி காலை நவுத்துனாராம், காலு நல்லா ஆயிடுதான். சத்தியமான கதை, நான் சும்மா டூப் அடிச்சுட்டு போல. ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு போங்க, கதை எழுதி வச்சிருப்பான். இல்லைன்னா என்ன நாளைக்கு வந்து கேளுங்க. எல்லா டாக்டரும் இன்னைக்கும் பாம்பன் சாமியை கும்பிடாம அந்த ஸ்டான்லி ஆஸ்பத்திரி உள்ள நுழையவே மாட்டான். அன்னைக்கே கால் நல்லா போய் கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல் உள்ள நம்ம பாம்பன் சுவாமிகள் படம் பெருசா போட்டிருக்கோம். இத இதோட இப்ப முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய சுவாரஸ்யமா இருக்குது. நீங்க தூங்காம நல்லா சிரிச்சுக்கினே இருக்கு. வீட்டுல இருந்தா கூட அம்மா நேரம் நர்சி இருக்க முடியலமா, ஏதாவது நை நை நைன்றாமா அந்த ஆளு, அந்த பையன் நை நைன்றாமான்னு பண்றவங்க கூட சிவராத்திரிக்கு வந்தா சிரிக்கிற போல ஒரு வாய்ப்பு சாமி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. நல்லது. நம சிவாய.